Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் எண்ணெய் வச்சு தலைக்கு தடவுற ஹேர் ஆயில் செய்ய போகிறோம். இது 1 லிட்டரு செக்கு எண்ணெய், வீட்டிலையே தயாரித்த எண்ணெய். இந்த எண்ணெய் 100 ml ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க அது. இதோட போடுறதுக்கு வந்து கற்றாழை அரிஞ்சு நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். காய வச்ச செம்பருத்தி வச்சுருக்கேன். அதில் உள்ள மகரந்தத்தை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதோட இலையும் வச்சுருக்கேன். இங்கே நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வேப்பிலை ஒரு கை, எல்லாமே ஒரு ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மருதாணி ஒரு கை வச்சுருக்கேன். ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம். டக்குன்னு வரலையே. ஆவாரம்பூ நல்லா காய வச்சு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஆவாரம்பூ இது எல்லாமே ஒரு கையளவு. ஒரு 50 கிராம்கிட்ட வெந்தயத்தை முளைகட்டி வச்சுருக்கேன். கரிசலாங்கண்ணி இப்போ என்கிட்ட பச்சையாக கிடைக்காதனால ஏற்கனவே காய வச்சு வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 25 கிராமுக்கு வந்து கருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரோஜா இதழ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜடாமுடி வேரும் வெட்டி வேரும் வச்சுருக்கேன். இது மூணுமே எண்ணெய் காய்ச்சினதுக்கப்புறம் போடுறது. நான் வந்து ஒரு பெரிய குண்டானை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பெரிய பாத்திரத்தை வச்சுருக்கேன், சில்வர் பாத்திரம். நீங்கள் உங்களுக்கு எது வசதியோ அதுக்கு அதுமாரி வச்சுக்கணும். ஆனால் எண்ணெய் காய்ச்சறதை விட பாத்திரம் பெருசாக இருக்கணும். அது ஏன்னா எண்ணெய் வந்து பொங்கி டக்குன்னு கீழே ஊற்றிடும். அதுக்காக கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் தண்ணி விடாமல் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதேமாரி எல்லாத்தையும் 1 2மா சதைச்சிக்கணும், தண்ணியெலாம் ஊற்றாமல். இப்போ நம்ம பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் எண்ணெயை ஊற்றிக்குவோம். இந்த எண்ணெயை காய்ச்சறது வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சே செஞ்சுக்கலாம். ரொம்பலாம் வேகமாலாம் கொதிக்க வைக்கக்கூடாது. இதோடைய நம்ம ஆமணக்கெண்ணையும் ஊற்றிக்குவோம், அதாவது விளக்கெண்ணையும் ஊற்றிக்குவோம். இது 1 லிட்டருனா இது ஒரு 100 கிராம் ஊற்றினா போதும். இது நல்லா சூடு வரட்டும். இப்போ நம்ம எண்ணெய் அப்படியே லைட்டாக சூடு வந்துருச்சு. இப்போ எடுத்து இப்படியே பரவுன மாதிரி போட்டு விட்ருவோம். அதாவது நம்ம எண்ணெய் நல்லா கொதிக்கிற மாரி இருக்கும்போது போடக்கூடாது. இந்தமாரி மிதமான சூடு, இந்த பொறி பொறி நுர மாரி வருது பாருங்க, இதேமாரி வரும்போது போட்டு அதுலேயே அடங்கி கொதிக்கணும். அதேமாரி செய்யணும். இப்போ கொதிக்கிட்டு வாங்க. நம்ம கற்றாழையை அரைக்கல. இது வந்து இதில் உள்ள ஜூஸ் வந்து அப்படியே நேரடியாகவே இதில் இறங்கிடும், அதில் உள்ள லிக்விடு. அதனால் அதை அப்படியே போட்டுக்குவோம்.
இப்போ பாருங்கள், நல்லா லோ ஃப்ளேம்லேயே எப்படி கொதிச்சு வருதுன்னு அப்படியே கலர் மாறிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதை இப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். இதை ஒரு 3 நாளைக்கு வெயிலில் வச்சு நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கணும். இந்த இதில் வந்து இந்த ரோஜா இதழ், ஜடாமுடி வேர், வெட்டி வேர் எல்லாத்தையும் இதில் போட்டு அப்படியே அப்படியே அமுத்தி விட்டு மூடிட வேண்டியது தான். அப்படியே ஆற விட்டுட வேண்டியது தான். நீங்கள் வேணால் வந்து வேம்பாலம்பட்டை போடுறதுனா போட்டுக்கலாம். நான் வேம்பாலம்பட்டை போடலை. எங்கள் வீட்டில் அந்த பிங்க் கலராக இருக்கிறது வேணாங்கிறாங்க. அதனால வந்து அதுவும் நல்லது தான் முடிக்கி. நீங்கள் போடுறதுனா நீங்கள் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அன்றைக்கி 3 நாள் காய வச்சுட்டோமா வெயிலில். அப்போ எப்படி லைட் க்ரீனாக இருந்ததா என்ன, இப்போ எப்படி நல்லா டார்க் க்ரீனாக ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா காய வச்சு எடுத்தாச்சு வெயிலில் 3 நாள் வச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி பாட்டிலில் ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம இதில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். நான் இந்த வரேன். பாட்டில் க்ளீன் பண்ணி எடுத்து ரெடியாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம இந்த ஆயிலை ஊற்றி வச்சுக்குவோம். எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். இதேமாரி நீங்களும் எடுத்து செஞ்சு பயன்பெறுங்க. இதேமாரி ஹேர் ஆயில் செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இந்த 1 லிட்ரு எண்ணெய் வந்து எங்களுக்கு எங்கள் 3 பேர் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இது 1 லிட்ரு எண்ணெய் எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும். இதுலேயே நாங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கலந்துக்குவோம். அதனால எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.